அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நாளை தைப்பூசம், இந்த தைப்பூசத்துல எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கறத பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நாளைய 25ஆம் தேதி காலை 9:14 இருந்து ஜனவரி 26ஆம் நாள் காலை 11:07 வரை பூசம் நட்சத்திரம் இருக்கு. இன்றைய 24ஆம் தேதி இரவு 10:44 இருந்து 25ஆம் தேதி இரவு 11:56 வரைக்கும் பௌர்ணமி திதி வருதுங்க. இதனால இந்த வருடம் ஜனவரி 25ஆம் தேதி தைப்பூசம் தினமாக கொண்டாடுறோம். தைப்பூசம் அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா, காலையில எழுந்து குளிச்சு தூய்மையான உடை உடுத்திட்டு முருகப்பெருமானை வழிபடணும். முருகப்பெருமான் படத்துக்கு இல்லைன்னா விக்கிரகத்துக்கு முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் படைச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யறது ரொம்ப நல்லது. சிலர் அன்னைக்கு முழுக்க எதையுமே சாப்பிடாம உபவாசம் இருப்பாங்க. சிலர் பாலும் பழமும் மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு பொழுது சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. உடல்நிலை சரியில்லாதவங்க முருகனை நினைச்சுக்கிட்டு இருந்தால் கூட போதும், விரதம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனா விரதம் இருந்தா ரொம்ப நல்லது. அது உடலுக்கும் நல்லது, உள்ளத்துக்கும் நல்லது. ஆக முருகப்பெருமானை நினைத்து தைப்பூச விரதம் இருந்தோம் அப்படின்னா பகை அழியும், நவக்கிரக தோஷம் நம்மை நெருங்காது, எதிரிகள் பகைவர்கள் இவங்க எல்லாருமே நம்மளை விட்டு விலகுவாங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கூட கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். அதனால இந்த தைப்பூச விரதத்தை மேற்கொண்டு பலனடைங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். எல்லாருமே திருச்செந்தூர் பழனி கோவில்களுக்கு பயணம் பண்ணிட்டு இருப்பீங்க. சில பேர் கோவிலை போய் சென்றடைஞ்சிருப்பீங்க. அங்கே இருந்துட்டு இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தட்டி விடுங்க. மேலும் உங்களுக்கு முருகனை ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாதுங்க, பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வரும். நீங்களும் டக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசக்கார பிள்ளை, திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோவோட சந்திக்கிறேன். Until then signing off, this is me Karthi from RJ Karthika channel. Thank you so much. Tata, bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.